இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவரெல்லாம் பேசுகிறாங்க எடப்பாடி பழனிசாமி பாரத ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டோம் எப்போ பார்த்தாலும் பாரத ஜனதா கூட்டணி பாரத ஜனதா கூட்டணி ஏன் கூட்டணி வச்சு என்ன தப்பு நீ கூட்டணி வச்சிங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பாரத ஜனதா கூட்டணி வச்சியா இல்லையா திமுக கட்சி சேர்ந்த எம்பி பாரத ஜனதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தாங்களா இல்லையா இருந்தாங்கள்ல திரு முரசிமாறன் அவர்கள் ஒரு வருஷமா பேச்சு மூச்சு இல்லாமல் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும் போது இலாக்கியா வச்சிருந்தாங்க அப்பெல்லாம் இனிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக பாரத ஜனதி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வச்சு போட்டீங்களா இல்லையா நீங்க வச்சா பாரதி ஜனதா நல்ல கட்சி நாங்க கூட்டணி வச்சா அது மதவாத கட்சி அப்புறம் இந்த போடுற கட்சி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிரித்த கட்சி இந்த காங்கிரஸ் கட்சி சைன் சைன் சொல்கிறேன் எக்கமாக இல்ல பார் முத்தரசன் அவர்களே இந்த போட்டா நீங்கள் நல்லா பாரு பார் நீங்களாம் உடனே காட்டுங்கப்பா நீங்கள் இந்த ஊருக்காரெல்லாம் போய் காட்ட கம்யூனிஸ்ட் கட்சி யாரோட குட்டி நிறச்சுருக்காங்க திமுகவில் வந்து கூட்டி நிறுச்சிருக்காங்க திமுக யாரோட கூட்டி நிறச்சுருந்தது ஜனதா வாஜ்பாய் பார் இந்த பக்கம் கருணாந்தி இந்த பக்கம் முருசலிம்மாரன் ரெண்டு பேரும் நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும்போது கூட்டணி வச்சிங்கல சட்டமன்றத்திலையும் கூட்டணி வச்சிங்களேன் அப்புறம் நாங்கள் கூட்டணி வச்சு நீ எதுக்கு பயப்படுற சொல்லு சட்டமன்றத்தில் நானும் தம்பி எல்லாம் திடீர்னு ஸ்டாலின் எந்திரிச்சார் எந்திரிச்சு பேசுகிறார் என்னை பார்த்து என்னங்க நீங்கள் போய் பாரத ஜனாவோட கூட்டணி வச்சுட்டீங்க நீ தான் ஒட்டும் இல்ல உறவு முல்லு சொன்னீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் பாரதி ஜனாவோட கூட்டணி வைக்கலன்னு சொன்னீங்க திடீர்னு வச்சுட்டீங்கிறார் எனக்கு ஷேக் ஆகி போச்சு

நாங்க ஏமாளி அல்ல திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும் எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும் வேண்டாம் வேண்டாம் எதை பத்தியும் கவலைப்படல போல வாரிசுக்கு ஆட்சி வருவதற்கு நாங்கள் துடிக்கல மக்கள் விருப்பம் அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் எங்களுக்கு இப்ப என்ன திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மக்களோட ஆட்சி அகற்ற வேண்டும் அப்படி ஒத்த கருத்துடைய எல்லாம் ஒன்னா இணைய வேண்டும் அதுதான் என்னுடைய நிலைப்பாடு அந்த வழியில திமுக ஒரு ஊழல் கட்சி ஊழல் அரசாங்கம் அதை அகற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கருதுகிறது அப்படி திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற நிலையிலே பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கு ஸ்டாலின் அவர்களே ஆக இன்னும் சில கட்சிகள் வர இருக்குது கரெக்டான நேரத்தில் வரும் உங்களுக்கு சரியான நேரத்தில் மறுநடி கொடுப்போம் கவலைப்படாதீங்க நீங்க கனவு கான்கு பகல் கனவாத இருக்கும் ஸ்டாலின் அவர்களே திரு இருநூறு சீட்ல ஜெயிக்கிறீங்க கனவுல ஜெயிக்கலாம் நிஜத்துல அதிமுக கூட்டணி தான் இருநூத்தி பத்து இடத்துல ஜெயிக்கலாம் உண்மைதான என்ன செஞ்சிருக்கிறாங்க மக்களுக்கு போய் கேட்கறதுக்கு இன்னைக்கு விலைவாசி உயர்ந்து போச்சு மின்னை முட்டுக்கிட்ட அளவுக்கு விலைவாசி உயர்வு கட்டுமான பொருட்கள் இனிமேல் கனவுல தான் வீடு கட்டிக்கணும் இனிமேல் கனவுல வீடு கட்டி மகிழலாம் அதையெல்லாம் இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி கேட்க மாட்டாங்க விலைவாசி உயிருக்கு போராட்டம் கிடையாது அப்படி போராட்டம் பண்ணா மத்திய அரசாங்கத்தை வச்சு போராட்டம் பண்ணுவாங்க மத்திய அரசாங்கத்தை வச்சு போராட்டம் பண்ணுவாங்க இங்க தமிழ்நாட்டில் ஒரு அரசாங்கம் கண்ணுக்கு தெரியல இங்க நாட்டை ஆள்றது யாரு கம்யூனிஸ்ட் அருமை நண்பர்கள் தோழர்கள் எண்ணி பார்க்க இங்க யார் ஆள்றா திமுக தானே ஆட்சி இது இங்க இருக்கிற மக்களுடைய பிரச்சனை இங்க இருக்கிற அரசாங்கம் தானே பார்க்கணும் விலைவாசி விண்ணை முட்டின அளவுக்கு உயர்ந்து போச்சு அதுக்கு போராட்டம் கிடையாது கட்டுமான பொருட்கள் விலை உயர்ந்து போச்சு அதுக்கு போராட்டம் கிடையாது அது மட்டும் இல்ல திரு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சி மோசமான கட்சி எடப்பாடி படிச்சு கூட்டணி சேர்ந்துட்டாரு அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு துரோக சொல்றாரு இப்ப நடக்கிற தேர்தல் எந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலா நாடாளுமன்ற தேர்தலா சொல்லுங்க அடுத்த ஆண்டு நடக்கிற தேர்தல் எந்த ஆறு நீங்களே சொல்லுங்க மக்கள் சட்டமன்ற தேர்தல் தானே முதலமைச்சருக்கு அது கூட தெரியல தேர்தல தேர்தல் நடக்குது நடக்குது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருஷம் நடக்குது சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கூட்டணி ஜனதா கூட்டணி அமைக்கின்ற பொழுது நாங்க முடிவு செஞ்சு அறிவிச்சாச்சு பேட்டி கொடுக்கும்போது போது தெளிவாச்சு எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகை வந்தாச்சு

நோபல் பரிசு கொடுக்கலாம் ஸ்டாலின் கொடுத்தா பொறுத்துமா இருக்கு ஸ்டாலின் அவர்களே தயவு செய்து புரிஞ்சுக்கீங்க ஒரு முதலமைச்சர் இருக்கிறீங்க இங்க இருக்கிற மக்களுக்கு இருக்கிற இது கூட தெரியல அதுக்கு மேல நான் சொல்லல